வணக்கம். திருமூலரின் திருமந்திர பாடலோட விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திருமூலரின் திருமந்திர பாடலோட விளக்கத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நான் சிவபெருமானுக்கு தான் நன்றி சொல்லணும். இதில் நல்ல தகவல்கள் இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. திருமந்திரம். திருமூலர் எழுதிய திருமந்திர பாடலின் பொருள்: இறைவனை ஒரு பச்சிலை கொண்டு பூஜை செய்யுங்கள், பசுவிற்கு ஒரு வாயளவு புல் உணவு கொடுங்கள், சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி எடுத்து வறியவருக்கு சாப்பிட கொடுங்கள், பிறரிடம் இனிமையான வார்த்தைகளையே பேசுங்கள். இது எல்லோரும் செய்யக்கூடிய மிக எளிய வழிபாடு என்கிறார் திருமூலர். இதில் திருமூலர் உபதேசிக்கும் வழிபாட்டு முறையை யாரும் செய்யலாம். இந்த பச்சிலை கொண்டு வழிபடுங்கள் என குறிப்பிட்டு சொன்னால் அது கிடைக்கவில்லை என்று காரணம் சொல்வோம் என தெரிந்தே திருமூலர் பொதுவாக பச்சிலை என்று சொன்னார். சிவனுக்கு வில்வம், பெருமாளுக்கு துளசி, அம்மனுக்கு வேப்பிலை, விநாயகருக்கு அருகம்புல் என பச்சிலை கொண்டு இறைவனை வழிபடலாம். இந்த இலைதான் என்று இல்லை. தன் மீது சாக்கிய நாயனார் கல்லை எறிந்த போதும் மலராக எண்ணி மகிழ்ந்தவன் நம் சிவபெருமான். ஆகையால் ஏதேனும் ஒரு பச்சிலையால் அர்ச்சித்தாலும் மனமுவந்து ஏற்றுக்கொள்வான் சிவபெருமான். அதற்கு வாய்ப்பில்லை எனில் பசுவிற்கு ஒரு வாயுரை கொடுங்கள் என்கிறார் திருமூலர். வாயுரை என்னும் பெயர் சொல்லுக்கு உணவு, அருகம்புல், கவலம், மருந்து என பல பொருள்களை குறிக்கிறது. பசுவிற்கு புல் தர வேண்டும் என்பதை வேதம் வலியுறுத்துகிறது. பசுவிற்கு உணவு கொடுக்க வாய்ப்பில்லை எனில் பசியால் வாடுபவர்களுக்கு தலைவாழை இலையில் அறுசுவை உணவு படைக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. நீங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி கொடுத்தாலே போதுமானது. ஒருவனின் பசியை போக்குங்கள், அதுவே உங்கள் செல்வத்தை சேர்த்து வைக்கும் இடம் என்கிறது வள்ளுவம். இவை மூன்றுமே செய்ய இயலாவிட்டாலும் பரவாயில்லை, எல்லோரிடமும் இனிமையான வார்த்தைகளையே பேசுங்கள், அதுவே இறைவனை வழிபடும் முறை என வலியுறுத்துகிறார் திருமூலர். இறைவனை வழிபடுபவர்கள் எப்பொழுதும் இனிமையான வார்த்தைகளை, ஈரமான வார்த்தைகளை, மற்றவர்களுக்கு நம்பிக்கை தருகின்ற வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். அதுதான் இறைவனை வழிபடுகின்ற முறை. இறைவனை இறைவனை பச்சிலையால் அர்ச்சிக்காவிட்டாலும், பசுவிற்கு வாயுரை வழங்காவிட்டாலும், உண்ணும்போது ஒரு கைப்பிடி கவலம் கொடுத்து பசி ஆற்றாவிட்டாலும், யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை வழங்குவோம். அதுவே திருமூலர் நமக்கு வலியுறுத்தி சொல்லும் திருமந்திரம். திருமூலரின் திருமந்திர பாடலின் விளக்கத்தை இன்று தெரிந்து கொண்டோம். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு உங்களெல்லாம் வந்து சந்திக்கிறேன். நன்றி.